இந்த இடம் ஒரு மூன்றரை ஏக்கர் இடம். உக்கிரங்கோட்டை வெங்கடேஸ்வரபுரம் ரோடுக்கு டாஸ்மாக்கு பின்புறம் உள்ள ஒரு விவசாய நிலம். இது முதல் ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. இது இந்த பெட்ரோல் பங்க் போர் விவரம் கே கேள்விப்பட்ட பிறகு தான் இது வந்தீங்களோ, என்ன கனெக்ட் பண்ணீங்களோ?
ஆமாம்
உங்களை கவர் பண்ணலாமா வீடியோவில்? வேண்டாம்ல, இங்கிட்டு தள்ளி வந்துடும். இதானே பெட்ரோல் பங்கு?
ஆமாம்.
ஆமாம், அந்த ரோட்டுக்கு வடபக்கம் இருக்குது.
ம் அவங்களுக்கு தென்கிழக்கு மூலையில் போட்டு கொடுத்துருக்கேன். அவர் வடகிழக்கு மூலையில் ஆல்ரெடி ஐநூறு அறநூறு அடியாக போட்டு ஃபெயிலியர் ஆன பிறகு தான் கூட்டி வந்தார். அவருக்கு மூணு ஸ்கேன் எடுத்தேன். வடகிழக்கு மூலை வடமேற்கை கவர் பண்ணி மத்தியில் மறுபடியும் இங்கே இந்த ஓரத்தில், அதெல்லாம் இந்த தெற்கு ரோடை ஒட்டி உள்ள தென்கிழக்கு மூலையில் பாயிண்ட் அமைஞ்சது அவருக்கு. நல்ல தண்ணி அவருக்கு. கம்பனுக்கு வந்த தண்ணியை விட இவருக்கு அதிகம். இன்னொரு ஆள் எக்ஸர்வீஸ் மேனை பார்த்து கொடுத்துருக்கேன், அவர் இன்னும் போர் போடல.
காற்று நமக்கு தண்ணி தானே சார் இருக்கணும், தண்ணி தானே இருக்கணும்.
எல்லாருக்கும் ஆதாரம் வந்து தண்ணி தானே. காற்றுக்கு அடுத்து தண்ணீர் தான். விவசாயத்துக்கு தண்ணி இல்லாமல் என்ன செய்ய முடியும்? இப்போ இவ்வளோ நாள் எப்படி விவசாயம் பண்ணிகிட்ருக்கீங்க? ஒரு போரில் தண்ணி இல்லை, கிணறு மொட்டையாக இருக்குது, காடு வெட்டி குளத்தில் பக்கம்தான் இருக்குது, தண்ணி இருந்தும் தான்
இந்த தலைக்கு மேலே தண்ணி கிடக்கு, எதுக்கு வர மாட்டேங்குது?
ஆனால் வரலையே. புல் பாறையாக இருக்கோ கிணறு?
குளம் நிறைஞ்சினா கொஞ்சம் கர வரும்.
எத்தனை அடிக்கல?
கருங்கல். அது மேலேருந்தே கொஞ்சம் கருங்கல் தான்.
இந்த ஏரியா ஃபுல்லாக பாறை தான். ஒரே ஒரு லைன் மட்டும் போகுது, தெரிஞ்சுக்கோங்க.
ம்
வடமேற்கு வடமேற்கு தென்கிழக்கு திசையை நோக்கி ஒரே ஒரு சரம்.
ம்
அது ஆழம் போக போக தண்ணி பொங்குது. இவர் இப்போ போர் போடும்போது இப்போ நேராக பார்த்துட்டு இருந்தால் தெரியும்.
ம்
அந்த வீடியோ என்னுடைய யூடியூப்பில் இருக்குது பாருங்கள்.
கீழ்ப்பக்கம் சார், கீழ்ப்பக்கம் இருக்குது, பூரா சரல்.
ம் அந்த சரம் அதுக்கு அங்கிட்டு கிழக்கு உங்க இடம் இல்லையோ?
ஆமாம், அது கிழக்கு கிடையாது.
சரி, இதில் அமையலைன்னா அந்த ஓரத்தில் அங்கே வரைக்கும் இருக்கலாம் உங்கள் இடம்.
ஆமாம்,
ஆமாம், அது அந்த வடக்கு இருக்குது.
இங்கே பார்ப்போம், இல்லைன்னா அங்கே தான் கவர் பண்ணணும். இதில் பைப்பு எங்கே கிராஸ் ஆகி போகுது?
இந்த இதுலேருந்து அந்த கிராஸ்.
அந்த கிராஸ் ஆகுதோ? முதல் ஸ்கேனில் வந்து ரெண்டு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். இருபத்தி ஒன்பதரை மீட்ரு. அது வந்து கொஞ்சம் மேல் ஊற்று. அடுத்து இருபத்தோரு மீட்ரு, அது வந்து ஒரு டீப்பரான ஒரு ஊற்று.
இங்கே அந்த பெட்ரோல் பங்கு இங்கே தான் இருக்குது. அந்த கட்டுமானம் நடந்துகிட்ருக்கு. அவங்களுக்கு தென்கிழக்கு மூலையில் போட்டிருக்கேன். அந்த சரம் இங்கே வர வாய்ப்பு இருக்குது. இங்கே ரெண்டாவது ஸ்கேனில் ஒரு ரெண்டு பாயிண்ட்டு வருது. ஆனால் ஒரு பாயிண்ட்டும் நல்லா இருக்குது. அதை மட்டும்தான் அடையாளம் வச்சுருக்கு இந்த இடத்துல. காடுவெட்டி குளம் ஃபுல்லாக நிறைஞ்ச தண்ணி கிடக்கு. ஆனால் இங்கே கிணத்துக்கு தண்ணி வரல. அப்போ எவ்வளோ கடுமையான பாறையாக இருக்குது. காடுவெட்டி குளம் இங்கே தான் இருக்குது.
பெரிய போர் போடுறது பரவாயில்ல, போர் போட்டு சின்ன போர் தான். பெரிய போர் போட்டு பெரிய போர் தான் போட்டுருக்காங்கன்னு அங்கே பார்த்துருக்கேன்.
இது மூணாவது ஸ்கேன் நடக்கு.
சின்ன வந்து இது வண்டியோட நின்று போடுறது பெரிய போர், தண்ணியை இது பண்ணி போடுறது
நாற்பத்தி நாலு மீட்ரு லென்த்து, இரநூறு மீட்ரு ஆழம். ரெண்டாவது ஸ்கேனில் ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். அந்த லைனுக்கு நேராக கீழே கொஞ்சம் கிழக்கு தள்ளி வருது.
திரும்பி போயிடாங்க.
அதுலேருந்து ஒரு அஞ்சு மீட்ரு மேற்க பைப் லைன் கிடக்கு கீழே தரையில்.
வீட்டு வர
அங்கே காடுவெட்டி குளம் தெரியுதுங்கிறது. தண்ணி ஃபுல்லாக கிடக்கு. ஆனால் அவங்க கிணத்துல தண்ணி இல்லை. கீழே கருங்கல் பாறை கிணறு, நாற்பது அடி தான் ஆழம்.
அது அதுக்கு தான்.
இது வரைக்கும் ரெண்டு ஸ்கேனில் மூணு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். இது நாலாவது ஸ்கேன். அவங்க இடத்தினுடைய வடகிழக்கு மூலையிலேருந்து இங்கே கொஞ்சம் தென்மேற்கு திசையை நோக்கி நாற்பத்தஞ்சு மீட்டர் லென்த்துக்கு ஒரு ஸ்கேனு, இரநூறு மீட்டர் ஆழம். இங்கே மூணாவது ஸ்கேனு இங்கே பார்த்ததில் எந்த பாயிண்ட்டும் அமையலை. ஃபஸ்ட்டு ரெண்டு ஸ்கேன்லேயுமே ஃபஸ்ட்டு ஸ்கேனில் ஒரு ரெண்டு இடமும் ரெண்டாவது ஸ்கேனில் ஒரு இடமும் அடையாளம் இருக்குது. இதெல்லாம் கிணத்துல அடித்த கல் தானே?
ஆமாம்.
பாருங்க, நல்லா கருங்கல். ம் எத்தனை அடிக்கல் அந்த கருங்கல் வருது?
எத்தனை ம்
நாற்பது அடி ஆழம், ஒரு முப்பது முப்பத்தஞ்சு அடிக்கெல்லாம் இருக்குமா?
இருக்கும்.
அந்த குளம் ஃபுல்லாக தண்ணி கிடக்கிறதுக்கு இப்போ தர மட்டத்துக்கு தண்ணி கிடக்கணும். இதில்
ஆ ஆமாம்.
நாலாவது ஸ்கேன்லேயும் எதுவும் பாயிண்ட் அமையலை. இது அஞ்சாவது ஸ்கேனு. மூணு நாலு ரெண்டு ஸ்கேன்லேயுமே அடையாளம் இல்லை. ஒன்றாவது ஸ்கேனில் ரெண்டு இடம் அடையாளம் இருக்குது, மூணு ரெண்டாவது ஸ்கேனில் ஒரு இடம் அடையாளம் இருக்குது. இது நாற்பத்தஞ்சு மீட்டர் லென்த்து, இரநூறு மீட்டர் ஆழம். இது ஆறாவது ஸ்கேனு. இது பக்கத்தில் தான் அந்த கிணறு இருக்குது. இந்த கிணறை ஆழப்படுத்தலாமா வேண்டாமா அப்படின்னு உறுதி பண்ணுறதுக்காகவும், இந்த நாற்பத்தஞ்சு மீட்டர் லென்த்தில் எங்கேயாவது போர்வெல் பாயிண்ட் இருக்கான்னு உறுதிப்படுத்துறதுக்காகவும் இந்த ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. அங்கே அஞ்சாவது ஸ்கேனு அந்த சகதிக்குள்ளே பார்த்தோம். அது ஒன்றும் பாயிண்ட் பெருசாக இல்லை, ரொம்ப சுமாரான ஒரு பாயிண்ட் இருக்குது.
ஒன்றாவது ஸ்கேனில் மட்டும் ரெண்டு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். ஒன்று டீப்பராக இருக்குது, இன்னொன்று மேல் ஊற்று. ரெண்டாவது ஸ்கேனில் ரெண்டு இடம் இருக்குது, ஆனால் ஒரு இடத்த தான் அடையாளம் பண்ணியிருக்கோம். அதில் நல்லா இருக்குது வெடிப்பு. மூணாவது ஸ்கேனில் பாறை மாற்றம் இருக்குது, ஆனால் அடையாளம் எதுவும் வைக்கலை. நாலாவது ஸ்கேனும் அப்படி தான் கடின பாறை. அஞ்சாவது ஸ்கேனில் பாறை வெடிப்பு இருக்குது, ஆனால் போதுமான அளவு தண்ணி வாய்ப்பு இல்லை. ஆறாவது ஸ்கேனில் ஒரு இடம் சுமாரான அடையாளம் இருக்குது. ஒன்றாவது ஸ்கேனில் உள்ள ஒன்றாவது பாயிண்ட்டும் ரெண்டாவது ஸ்கேனில் உள்ள மூணாவது பாயிண்ட்டும் ஃபஸ்ட்டு ரெண்டாவது சாய்ஸ்.